இன்றைய முதல் நாள் ஆட்டத்திலேயே வரலாற்று சம்பவம் செய்த இந்திய அணி யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு சாதனை இன்றைய போட்டியில் அடுத்தடுத்து வெடித்த மோதல்கள் சர்ச்சையில் முடிந்த முதல் நாள் ஆட்டம் அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடி வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் நான்காவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் தொடங்கியது இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயிச்ச ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி ஆரம்பம் முதலே நிதானமான ஆட்டத்தையே வெளிப்படுத்தி வந்தனர் அதிலும் ஓப்பனிங் இறங்கிய ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களான சாம் மற்றும் உஸ்மான் கவாஜா உட்பட இரண்டு பேருமே அரை சதத்தை கடந்தபோது ஆஸ்திரேலிய ரசிகர்கள் திடீரென மைதானத்தில் ஆராவாரம் செய்ய தொடங்கினார்கள் அதற்கு காரணம் ஆஸ்திரேலியா மண்ணில் எப்போதெல்லாம் ஆஸ்திரேலிய அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள் இருவரும் அரை சதம் எடுக்கிறார்களோ அந்த போட்டிகள் அனைத்திலும் ஆஸ்திரேலிய அணி தோல்வியடைந்ததே கிடையாது அதாவது வெற்றியை மட்டுமே ருசித்திருக்கிறது ஆகவே அதை மனதில் வைத்துதான் ஆஸ்திரேலிய ரசிகர்கள் அனைவரும் மைதானத்தில் ஆராவாரத்தை வெளிப்படுத்தினார்கள் பின்னர் தொடர்ந்து விளையாடிய ஆஸ்திரேலிய அணி ஓரளவுக்கு சிறப்பான ஆட்டத்தையே இன்றைய தினம் வெளிப்படுத்தியிருந்தது அதனால் இன்றைய நாள் ஆட்ட நேர முடிவில் கண்டிப்பாக முந்நூறு ரன்களுக்கு மேல் ஆஸ்திரேலிய அணி எடுத்திருக்கும் அதேபோல சரியாக எண்பத்தி ஓரு ஓவர்கள் வரையிலும் ஐந்து விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது ஆஸ்திரேலிய அணி ஆகவே இன்றைய நாள் முடிய இன்னும் ஒன்பது ஓவர்கள் மீதம் இருப்பதால் ஆஸ்திரேலிய அணி கண்டிப்பாக ஒரு முந்நூறு முன்னூற்றி ஐம்பது ரன்கள் எடுப்பதோடு இரண்டு மூன்று விக்கெட்டுகளை கூடுதலாக இழப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது ஆனாலும் கூட ஒரே நாளில் முன்னூறு ரன்களை தொடுவது என்பதே ஒரு சிறந்த ஆட்டம்தான் மேலும் இந்த போட்டியின் போது இன்றைய தினத்தில் டிராவிஸ் கெட்டுடைய விக்கெட்டை நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா வீழ்த்தியிருந்தார் இந்த சம்பவம் என்பது சரித்திர நிகழ்வாக மாறியிருந்தது ஏனென்றால் இதுவரை சர்வதேச போட்டிகளில் இந்த அதிரடி மன்னன் டிராவிஸ் ஹெட் என்பவர் ஒரு ரன்கள் கூட எடுக்காமல் டக் அவுட் ஆனதே கிடையாது ஆனால் சர்வதேச போட்டிகளில் முதல் முறையாக இன்றைய ஆட்டத்தில் டிராவிஸ் ஹெட்டை டக் அவுட் ஆக்கி புதிய சாதனை படைத்திருந்தார் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா அதேபோல இந்த போட்டியில் மற்றொரு சம்பவமான இந்த சம்பவத்தில் களத்தில் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் சாமும் விராட் கோலியும் எதிரெதிரே நடந்து செல்லும்போது எதிர்பாராத விதமாக மோதி கொண்டனர் அப்போது இந்த இருவருக்கும் இடையே மிகப்பெரிய வாக்குவாதமும் ஏற்பட்டது அதன் பிறகு நடுவர்களும் மற்ற வீரர்களும் வந்து இந்த இருவரையும் சமாதானப்படுத்தி சென்றனர் இந்த சம்பவமும் இன்றைய நாளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது சரி நீங்கள் சொல்லுங்கள் இன்றைய முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்